தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நலச்சங்கத்தின் எல்லாம் வந்து நாங்கள், நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன், சேலம் ஸ்டாலின் சையத். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கேப்டன் அவருக்காக நாங்கள் ஒரு அஞ்சலி செலுத்துக்கிறதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து அத்தனை நகல் கலைஞர் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த மறைவு எங்களுக்கு ரொம்ப மனசு பாதிப்பு, ரொம்ப எங்களுக்கு மன வேதனை அளிக்குது. ஏன்னா வாரி வாரி வள்ளல், வாரி கொடுக்கும் வள்ளல். இன்னைக்கு வந்து ஒரு மருத்துவம் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு படிப்பு செலவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற செலவு எதாக இருந்தாலும் சரி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த வள்ளல் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த எல்லா மாவட்டத்திலேருந்தும் இவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திரைப்பட நகல் நட்சத்திர முன்னேற்ற நலச்சங்கத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்து வருகை தந்து திரையுலக புரட்சி கலைஞர், வந்தவர்களுக்கு பசியாற்றியவர், மருத்துவத்தை உதவி செய்தவர், கல்விக்காக உதவி செய்தவர், அவர்களுக்காக மறைவு ஏழை எளிய மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டிற்கும் ரொம்ப ஒரு வருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு. அதனால எங்களுடைய சங்கத்தின் மூலமாக அவருக்கு வீர வணக்கத்தையும் மௌன அஞ்சலியும் செலுத்தி அவர் புகழை ஓங்குக. வரும் தலைமுறைகள் ஒரு நல்ல ஒரு மனிதனை, நல்ல மனிதன் நேயம் கொண்ட மாமனிதனுடைய அந்த குணத்தை, அவருடைய செயலை பின்பற்றுமாறு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நான் ஜோலார்பேட்டையில் இருந்து குட்டி கலைஞர்.
நான் கேப்டன் அவர்களை திரைப்படத்தில் நடிக்கும் போது பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அப்பொழுது சின்ன பையனாக இருந்தேன். இவர் வளர்ந்து வந்த பிறகு இவருடைய புகழை கேட்கும் போது அவ்வளவு அற்புதமாக இருந்து, இல்லை என்று வர்றவர்களுக்கு இல்லாமல் அனுப்பியது கிடையாது. முதலில் அவர் தன் கையில் என்ன இருக்குதோ அந்த நேரத்தில் கொடுத்து அனுப்பி தான் பார்த்திருக்கிறேன். இரண்டாவது, யாரோ எப்போ வாங்கினது ஒரு விஷயத்தை என் காதில் போட்டார்கள். அவர் பிள்ளைகள் படிப்புக்காக நல்ல உதவி செஞ்சிருக்கார், திரைப்பட கலைஞர்களுக்கும் நல்ல உதவி செஞ்சிருக்கிறார். அவர் புகழ் மேன்மேலும் வழங்க, அவர் இருந்த காலத்தில் எப்படி ஓங்குச்சோ அதே மாதிரி அவருடைய புகழும் மேன்மேலும் ஓங்குறதுக்கு நான் வாழ்த்துகிறேன்.
வணக்கம், என் பேர் MGR வேலு. நான் இங்கே நம்ம குன்றத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். இது அருமையண்ணன் கேப்டன் அவர்கள் இது காலமாக அவருக்கு எங்கள் சங்க சார்பாக நாங்கள் அனைவரும் நினைவு அஞ்சலி அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்த நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். நான் புரட்சி தலைவர் எப்படி நான் நான் ஊருக்கு ஊரா நினைக்கிறேனோ அதே மாதிரி நம்ம கேப்டனும் எனக்கு உருவாக இருப்பார். அவருக்கு எங்கள் சார்பும் எங்கள் குடும்ப சார்பும் அவர் நினைவு அஞ்சலி நாங்கள் கண்ணீர் நாங்கள் செலுத்துகின்றோம். நன்றி.
நாங்கள் வந்து தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நல சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். எல்லா மாவட்டத்திலேருந்து எங்களை நகல் சொந்தங்கள் எல்லாரும் வந்து அண்ணன் மறைந்த அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு வீர வணக்கத்தை செலுத்துவதற்காண்டி வெளியூர்ல இருந்துலாம் எல்லாம் நாங்கெல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க என்னென்ன கெ கெட்டப் போடுவாங்களோ அதெல்லாம் போட்டுட்டு இங்கே வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். அந்த வகையில் அவர் வந்து கேப்டன் அவர்கள் மக்கள் இடத்துல, தமிழ்நாடு மக்கள் இடத்துல நீங்காத ஒரு இடம் பெற்றிருக்கார். நமது முன்னாள் மறைந்த முதலமைச்சர் புரட்சி தலைவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடுத்து சொல்ல போனால் எனக்கு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து படத்துல ரியலா என்ன பண்ணாரோ அதை நிஜ வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டினாரு மக்கள் இடத்துல. இன்னைக்கு அன்னைக்கு அவர் மறைவுக்கு பார்க்கும்போது மக்கள் எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு விசுவாசமா பற்றோடு இருந்திருக்காங்கிறது எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம். அதனால ஆஹ் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆத்மா நல்லபடியா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி. உங்க சேனலுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அண்ணல் அம்பேத்கர் பாஸ்கர். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு பல வருடங்கள் முன்பு பார்த்திருக்கிறேன். என்னுடைய கேரக்டர் வந்து சார்லி சாப்ளின். நான் ஒரு மெஜிஷியன். அப்போ நான் நம்ம பாபு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி வந்திருந்தாரு. என்னை பார்த்துட்டு என்னடா இவர் பாரு வித்தியாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வாழ்த்திட்டு போனாரு. பல முறை பார்த்திருக்கிறேன், அவரை நேரில் சந்தித்திருக்கிறேன். அவர் என்னால் வாழ்த்திருக்கிறார். மேலும் அவர் மறைவை என் துக்கம் தாங்க முடியாமல் இருக்கிறது. மேலும் அவர் நினைத்து ஒரு சிறிய வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை குயிலோகும் கேப்டன் நிலவனை கீழும் சீராரும் மதனம் என திகழ்வத கண்டமிதில் எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே உன் சீரலமை திறமையந்து சிரமந்து திறமந்து வாழ்த்துதுமே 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 என்று கேப்டனை வாழ்த்தி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.